அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லா வல்ல முருகப்பெருமானை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாயும் வணங்கி, என்னை பெறாத தாய்மார்களையும் வணங்கி, அவங்களுக்கு இன்றைக்கு சிறப்பு தினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னையர் தினம். அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். கையை காலை ஆட்டி நம்ம ஒரு கரையை அடைஞ்சிருவோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், படிக்கும்போது நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த கரை அந்த கரையை அடையிறதுக்கு ரியல் லைஃப்பில் நம்ம குதிச்சு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ தடைகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்றைக்கி பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர், தோல்வி. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஃபஸ்ட்டு ஃபெயிலியர்னு ஒன்று இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அந்த ஃபெயிலியரை எப்படி நம்ம கடந்து வர போகிறோம் அப்படிங்கிறதான் பேச போகிறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து ஆதி மனிதன் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து தோல்விங்கிற பாதையில் பயணித்து வெற்றிங்கிற இலக்கை அடைந்த சரித்திரம் தான் இருக்குது இல்லையா? ஸோ அந்த வகையில் நமக்கு தோல்வி வந்து நிறையா இருக்குது. ஒவ்வொரு மனுஷனும் நம்ம கேட்கலாம், நமக்கெல்லாம் தோல்வியே இல்லையே அப்படின்னு. நிச்சயமாக இருக்கும். அவங்கவுங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நிச்சயமாக ஒரு தோல்வி, ஃபஸ்ட்டு தோல்வின்னு ஒன்று இருக்கும். அந்த தோல்வி தான் வந்து என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தாமஸ் ஆல்வா எடிசன் உங்களுக்கு தெரியும் இல்லையா? எடிசன் வந்து நைன்டீன் ஃபோர்டீனில் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுறார். ஸோ அவர் ஆராய்ச்சி பண்ணதை லட்சக்கணக்கான கட்டுரைகள், லட்சக்கணக்கான நோட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாரு. ஸோ அந்த தோல்வி அடையும் போது, அதாவது அந்த இதில் வந்து ஒரு தவறுதால வந்து தீக்கு இரையாயிருது. அப்போ கூப்பிட்றாரு மகனை, சாரஸ் உங்கள் அம்மாவை வரச்சொல், இந்த அற்புதமான தருணத்தை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடும் அப்படிங்கிறார். அந்த இடத்துல நிதானம் இருக்கு. ஆனால் மகன் பார்க்குறான், என்னடா அப்பா நம்ம வந்து இவ்வளோ பக்குவமாக இருக்கிறாரே, ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த இடத்துல அவருடைய நிதானம் இருந்துச்சு. அந்த ஒரு சின்ன தவறுனால அவர் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, அடுத்து ஒரு ரெண்டு இதுலேயே வந்து ரெண்டு வாரத்திலேயே ஃபோனோகிராஃப் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். அவர் கண்டுபிடிச்ச வயது எப்போ தெரியுமா? அறுபத்தி ஏழில். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒரு லைஃப்லேயும் வந்து தோல்வி இருக்கத்தான் செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா thirukkural இல் வந்து அந்த இதில் இப்போ ஒவ்வொரு இது மனிதனும் வந்து தோல்வி ஏன் ஏற்படுது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம கேள்வியை வச்சுட்டு பார்க்குறோமா? இல்லை, நிச்சயம் இல்லை. அந்த தோல்வி அடைஞ்சோடனே நம்ம சோர்ந்துடுறோம். ஸோ சோர்வு அடையாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏபிஜி ஏபிஜே அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க. அவர் என்ன பண்ணார்? எஸ்எல்வி த்ரீ அது ஃபஸ்ட்டு டைம் ஆரம்ப கட்டத்தில் தோல்வி அடைஞ்சிச்சு. ஸோ அவர் வந்து முயற்சினால் வெற்றி பாதைகள்னால வந்து அவருடைய முயற்சி வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்று இந்திய ஏவுகணையின் நாயகன்.
அப்படின்னு பட்டம் கொடுத்தாங்க. ஸோ அவருடைய வெற்றிக்கு பின்னா, அதாவது தோல்விக்கு பின்னாடி வெற்றி, ஃபஸ்ட்டு வெற்றிக்கு தோல்விக்கு பின்னாடி தான் வெற்றியே வந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு கண்டுபிடிச்சார் இல்லையா? அந்த பல்பு இப்போ பார்த்தீங்கன்னா அந்தந்த விழா காலங்களில் எவ்வளோ தூரம் அலங்கரிக்குது. இப்போ ஃபோட்டோலாம் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அவருடைய வே தோல்விக்கு பின்னாடி நிறைய தோல்வி அடைஞ்சு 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 தான் வந்து பழுப்பு, அதாவது நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. ஸோ அந்த வெற்றிக்கு ஒரு இதாக இருக்குது. அப்போ வந்து தோல்விக்கு என்ன காரணம் செஞ்சு நம்ம அதை ஒரு முயற்சியாக எடுத்துக்கணும். அதை வந்து தோல்வி தோல்வியாகவே எடுத்துக்க கூடாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி சொன்னால் புரியும். அதாவது இப்போ ரீசெண்டில் நான் எடுத்துக்க ஏன் இந்த டாப்பிக்கை எடுத்தேன்னா, ரீசெண்டில் த்ரீ டேஸ்க்கு முன்னாடி ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துச்சு. அந்த ரிசல்ட்டில் நான் நல்ல மார்க் வாங்கலை, நல்ல மார்க்கு வாங்கலை, ஃபெயில் ஆகிட்டேன். எனக்கு நினச்ச மார்க்கு கிடைக்கல. அப்படியே நினச்ச மார்க் வாங்கினவங்க நீட்டுங்கிற ஒரு எக்ஸாமில் போய் மாட்டிக்கிறாங்க, அதில் தோல்வி அடைஞ்சிட்றாங்க. ஸோ அந்த தோல்வி அடைஞ்சோனையும் எவ்வளோதான் புக்கிஸ் நாலேஜ் கொடுத்தாலும் அந்த பொண்ணு வித்தின் ஃப்ராக்ஷன் செகண்டில் பார்த்தீங்க அப்படின்னா சூசைட் அதுக்கு போயிடுறாங்க. ஸோ அது வந்து இதெல்லாம் கடந்து வரணும் அப்படிங்கிறது தோல்விங்கிறத சொல்லி கொடுக்கணும் நம்ம குழந்தைகளுக்கு. அதை சொல்லி கொடுக்கறதும் கிடையாது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு வயசில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூதாட்டி இப்போ ப்ளஸ் டூவில் எழுதி பாஸ் பண்ணியிருக்கா. அப்படி அதுக்கு ஏஜ் காரணம் இல்லை, அவங்க மேலே உள்ள நம்பிக்கை, இன்ட்ரெஸ்ட்டு, அவங்க வச்சிருந்த நம்பிக்கை, அந்த இன்ட்ரெஸ்ட்டில் பாஸ் பண்ணி வந்துட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கடுத்து நம்ம திருவள்ளுவரே நிறைய சொல்லியிருக்காருங்க. குறள் ஆழ்விலை உடைமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் நிறைய இருக்குது. அதாவது ஒவ்வொரு தோல்வியும் வந்து பின்னாடி வெற்றி கிடைக்குது. அந்த வெற்றிக்கு என்ன அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சி. அந்த முயற்சி தான் வரணும். அப்போ என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவமானப்படுத்துகிறாங்க. ஒரு இன்சிடெண்ட் நடக்குது. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா? நீங்கள் சூப்பர் ஸ்டார்னு வந்திருப்பீங்க. சாதாரண ஒரு பஸ் கண்டக்டராக தான் இருந்தார். இப்போ அந்த அளவுக்கு அவர் வரணும் அப்படி முன்னேற்றத்தில் வந்திருக்காரு அப்படின்னா அவர் எடுத்த முயற்சி தான் அந்த தோல்வியிலிருந்து மனம் தளராமல் சூப்பர் ஸ்டாராக ஆயிருக்கார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அமிதாப் பச்சன் எடுத்துக்கலாம். அவர் வந்து இல்லை நடிக்கிறதுக்கே லாய்க்கில்லை, எதுக்குமே லாய்க்கில்லை, உனக்கு வந்து ஃபிலிம் ஒர்க் வராது, ஃபிலிம் இது வராதுன்னு சொல்லிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் அவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அதுக்கு பின்னாடி தான் வந்து ஃபேமஸ் ஆகி இன்றைக்கி உலகம் போற்றக்கூடிய அவர் குரலில் வந்து பல குரலில் பேசக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சி இன்றைக்கி உலகத்தில் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார் இல்லையா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு யாரை சொல்லலாம், ஆ இப்போ வந்து இந்த ஃபெயில் ஆகி வர்றாங்க இல்லையா? சினிமா பாட்டில் பார்த்தீங்கன்னா சூரிய வம்சத்தில் ஒரு பாட்டிலே வந்து எல்லாம் பணக்காரங்களாக ஆயிடுவாங்க ஒரு பாட்டிலே, கஷ்டப்பட்டு தோல்வி அடைஞ்சு. அது மாதிரி நம்ம ரியல் லைஃப்பில் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? நம்மளும் ஒரு பாட்டை பண்ணோடையும் நம்மளும் பெரிய பணக்காரனாக ஆயிடலாம் அப்படின்னு. ஸோ அந்த இது இல்லை, வாழ்க்கையில் வந்து ஒரு இது கிடையாது நமக்கு. அதுக்கடுத்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்டில்ஸ் அப்படிங்கிற ஒரு மியூசிக் குரூப் இருக்காங்க. அவங்க நிறைய ஆடிஷன் போயிருக்காங்க. இவங்களை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. மியூசிக் இதில் வந்துட்டு நிறைய ஆடிஷன் போய் ரிஜெக்ட் ஆகிடுறாங்க. ஸோ அந்த ரிஜெக்ட் ஆனது அவங்களுக்குள்ள ஒரு இதை உத்வேகத்தை உண்டாக்கி அவங்க பாடின பாட்டு அவங்களோட மியூசிக்கிலே வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்காங்க இப்போ பீட்டில்ஸ்னு. அதே மாதிரி வந்து கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர் வந்து வந்து வால்மெண்ட் இது அவர் என்ன கனால் அப்படிங்கிறவர் இருக்காரு. அவரும் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நீ வந்து சொல்லிக் கொடுக்குறக்கலாம் லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவரையும் வந்து யூனிவர்சிட்டியில் வந்து இப்போ அவராக ஒரு டாக்டர் பட்டம் பெற்று இப்போ வரைக்கும் யூனிவர்சிட்டியில் ட்ரஸ்ட் மெம்பராக ஆகிட்டார். எல்லாமே வந்து தோல்வி, வெற்றிக்கு அடிப்படை வந்து தோல்வி தான், அந்த மாதிரி இருக்கிறது. அத் அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம விழும்போது கீழே விழும்போது எழுந்துருங்க அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். ஆனால் யாரும் எந்த பேரண்ட்ஸும் சொல்லி கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி அதுக்கு கமிட்மெண்ட், ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வாங்கி கொடுக்குற இன்னைக்குன்னு சொல்லிட்டா நம்மளால் வாங்கி கொடுக்க முடியாது, பேரண்ட்ஸ் வாங்கி கொடுக்க முடியாது. ஸோ அடுத்த நாள் வாங்கி கொடுக்கணும், அதுக்கு ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் சொல்லி கொடுக்கணும், அதுவும் இல்லை. அதுக்கடுத்து சே நோ, நோ சொல்லி கொடுக்க பழகணும். ஆனால் என்ன அப்படின்னா ஏன் நோ சொல்லணும் அப்படின்னா, இப்போ பேரண்ட் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இங்கே நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அவசர காலத்தில் ஒரு நெருக்கடியில் இதை செய் அதை செய்யுன்னு சொல்லுவாங்க. நம்ம நோ சொல்ல முடியாது. நோ சொல்ல சொல்ல வச்சிருவாங்க, என்னால் முடியாதுன்னு சொல்ல வச்சிருவாங்க. அதுக்கடுத்து இன்னொரு என்ன இன்னொரு விதத்தில் என்னென்னா, நம்ம ஃப்யூச்சரில் ஏதாவது பாதிக்குமோ என்னமோன்னு பயந்துக்கிட்டே நம்ம ஓகே பண்ணிடுவோம். ஆனால் அதில் ஃபியூச்சரில் பாதிக்கும், அதுக்கும் நோ சொல்லிடுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வந்துட்டு தோல்வியை நம்ம அடிப்படையாக வச்சு தான் முன்னேற போகிறோம். அப்போ அந்த இதுக்கு முன்னேற்றத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி தான் காரணமாக இருக்குது. அந்த வெற்றிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சி தான் காரணம். ஓகேவா? ஸோ அந்த முயற்சி இருந்தால் தான் நம்ம வெற்றி அடைய முடியும். அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் தோல்வியிலேருந்து கற்றுக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னா, சில சமயத்தில் அதாவது வந்து சில சமயத்தில் அவமானப்படுத்தப்படும் போது, இப்போ நீங்கள் சொல்வீங்க சார்லாம் வந்து ஒய்ஃபை விட்டு கொடுக்காம ஒவ்வொரு மீட்டிங்லேயும் வந்துட்டு ஒரு ஜோக் சொல்கிறாரு ஒய்ஃபை பற்றி அப்படின்னு. ஸோ அந்த இதில் வந்து நம்ம ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறோம்னு நான் நினச்சிக்கிறேன். என்ன அப்படின்னா ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர், அந்த ஹியூமர் சொல்லி சிரிக்கிறக்காவது நம்ம உபயோகப்படுறோம் அப்படிங்கிறத நான் நினச்சிக்கிறேன். அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி அவமானப்படுத்தும் போது நிறைய பேர், அதாவது நிறைய பொண்ணுங்க வந்து போய் பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சோசியர் அப்படிங்கிறதுல ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதில் ஈவன் எங்கள் சொந்தக்கார பொண்ணு ரிஜெக்ட் பண்ணிட்டான். ஸோ இருந்தாலும் நான் வந்து சோசியர்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன் அப்படின்ட்டு நான் ஓகே பண்ணேன். ஆனால் அந்த அளவுக்கு அதில் ஒரு உத்வேகம் எடுத்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெருமையாக தான் இருக்குது. ஸோ அதில் என்னென்னா, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணி ரெண்டு மணிக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வரும், அதை எடுத்து படிச்சுட்டு ஒப்பிக்கிறதுக்கு என்னை எழுப்புவாங்க.
இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணு, நான் சொல்கிறேன் அப்படிம்பாங்க. ஸோ அந்த இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப இதுதான் இருக்கும். எந்த யாரையாவது தூங்கும் போது ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு எழுப்புனா எந்திரிப்போமா? இல்லை, நான் எந்திரிப்பேன். என்னங்க அப்படின்னு கேட்பேன். ஏன்னா அதாவது உடம்பு தான் படுத்திருக்கோம், மனசு தூங்காது. டக்குன்னு எந்திரிக்கிறாங்க, என்ன வேணும்னு கேட்பேன். அப்போ சொல்லுவாங்க, நான் எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு, இதை படிக்கலாம்னு இருக்கேன், நாளைக்கு பேசலாம்னு இருக்கேன் அப்படிம்பாங்க. ஸோ அந்த இதில் நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது பேக் போனாக இருக்கேன்னு வச்சுக்கலாம் சாருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நான் கற்றுக்கிட்டது என்னென்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட். அதாவது வந்து நமக்கு நாமே கற்றுக்கொள்ளணும். நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம நாமளே புரிஞ்சு நம்ம கற்றுக்கிட்டாதான் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த இது வந்து இதாக இருக்கும். அதுக்கடுத்து வாழ்க்கைங்கிறது ஒரு ரேஸ் கிடையாதுங்க. அது வந்து நம்ம வேகமாக போய்கிட்டு இருக்கணும், குதிரை வேகத்தில் போய்கிட்டு இருக்கோம். நல்லா இல்லையா, வேலை இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா அப்படின்னு. ஸோ அந்த வேகத்தில் வந்து கொஞ்சமாவது வந்து நம்ம தடை போட்டு நிற்கணும். அப்போ என்ன அப்படின்னா வாழ்க்கைங்கிறது ஒரு சுழற்சி தான். அதில் வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும், வட்டமாக இருக்கும். அப்போ அந்த வட்டத்துக்குள்ளே வந்து இன்னொரு வட்டத்துக்கு நம்ம போகணும்னா தோல்விங்கிற துடுப்பை நம்ம பயன்படுத்தணும். அந்த தோல்விங்கிற துடுப்பை பயன்படுத்தினா தான் அடுத்து வந்து நீங்கள் வந்து முயற்சிங்கிற இதுக்கு போக முடியும், வெற்றி அடைய முடியும் உங்கள் வாழ்க்கையில். ஸோ இதுதான் வந்து தோல்விங்கிறது. அது வந்து என்ன அப்படின்னா இப்போ வரைக்கும் அதாவது அதுக்கடுத்து செகண்டு, முதல்ல வந்து நம்மளை அவமானப்படுத்தணும், நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டான், திருப்பி அவனுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டாலும் எந்த உயரத்தில் இருந்தாலும் நம்ம அவமானப்படுத்தினதுனால நம்ம முன்னேற்றம் அடைஞ்சிட்டோம், இழிவாக பேசினதுனால முன்னேற்றம் அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு படிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் முன்னேறுங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தொழில் இருக்குது. அது என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா பேரண்ட்ஸுமே வந்து வந்து என் பையன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அவனுக்கு என்ன விருப்பம் அப்படிங்கிறத யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதில் வந்து அவனுக்கான விருப்பம் என்ன? இப்போ வந்து நிறைய படிக்காதவங்க கூட எல்லாம் நல்லா பெரிய பெரிய இதில் இருக்காங்க. அவங்களுக்கான தொழில் நிறைய இருக்குது. செட்டில் டவுன் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஸோ அதாவது வந்து செட்டில் டவுன்னா பணம் இருக்குது, வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. அவன் வந்து இன்ஜினியராக இருக்கான், டாக்டராக இருக்கான், எல்லாமே இருக்குது. இதே இது ஒரு டீ கடைக்காரன்னு இருக்கான், மெக்கானிக் இருக்கான். இப்போ நீங்கள் எல்லாம் சாப்பிட்றீங்களே கேஎஃப்சி, அது எப்படி ஆச்சு தெரியுமா? ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்தினார். ஸோ அவர் வந்து கடை வாங்கி போட்டு தான் நடத்தினார் ரோட்டோரத்தில். ஆனால் அந்த கேஎஃப்சியில் வந்துட்டு எல்லாமே ஊற்றிக்கிச்சு. அப்போ வந்து ஒரு ஃபோர்வே இதில் வருது, எல்லா பக்கம் போட்டு அவருக்கு தொழில் நஷ்டம் ஏற்பட்டுருச்சு. இதுலேருந்து நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதே, தொழில் எல்லாமே நட்டமாயிருச்சுன்னு அவர் ரொம்ப யோசனை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து சிக்கனில் ஒரு ட்ரக், ஒரு சிக்கனில் ஒரு இது வச்சு அந்த சிக்கனில் இது பண்ணி தான் கேஎஃப்சிங்கிறத கொண்டு வந்து கொடுத்தாரு. இப்போ எல்லாருமே நம்ம போய் எல்லாம் கேஎஃப்சி சாப்பிட்றோம் இல்லையா? மதியம் நேரமும் ஆயிடுச்சு. இப்போ நமக்கும் இங்கே சிக்கனில் கிச்சனில் சிக்கன் இருக்கான்னு தெரியாது, பட் வெஜ்ஜில் எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அவரும் தோல்வியில் அடைஞ்சு வெற்றி அடைஞ்சிருக்காரு. அதனால் ஒவ்வொரு மனிதனும் ஃபஸ்ட்டு தோல்வி என்னவா இருக்குதோ அதை நீங்கள் ஒரு வெற்றி படிக்கட்டாக எடுத்துகிட்டு நடக்கணும். அந்த வெற்றி படிக்கட்டில் வந்து பார்த்தீங்க ஒரு ஏணி மாதிரி இருக்கலாம், அந்த படிக்கட்டில் கற்கள் முற்கள் நிறைய இருக்கும். அதை தாண்டி நம்ம போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை தாண்டி அந்த கற்கள்ங்கிறது என்ன, முயற்சி தான், அதுதான் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இப்போ ஒரு மரமே எடுத்துக்கிறேங்க, தென்னை மரம் எடுத்துக்கோங்க. அந்த தென்னை மரத்தில் ஏதாவது ஒன்று இழந்தாதான் அது வளர்ச்சி அடையும். அப்போ அதனுடைய கிளைகள் கீழே விழுக விழுக தான் தென்னை மரம் வளர்ச்சி அடையும். அப்போ நம்ம தோல்வியை வந்து ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கணும், அது ஒரு வந்து பட்டறிவாக எடுத்துக்கக்கூடியதாக இருக்கணும். ஓகேவா? ஆனால் ஒரு பொழுதும் உங்களோட தோல்வி வந்து தளர்ச்சி அடைய விடக்கூடாது. அந்த தோல்வியை வந்து நம்மளை வந்து இது பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். ஸோ எல்லா வல்ல இறைவன்கிட்ட சொல்லி நம்ம எல்லாருமே வந்து தோல்வியிலிருந்து மீண்டு வரணும். அதே மாதிரி வந்து இப்போ அப்துல் கலாம் சொல்வார், அதாவது வந்து துன்பத்துக்கு துன்பம், தோல்விக்கு தோல்வி, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதுலேருந்து மீண்டு வர நம்ம என்ன பண்ணணும், முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி வந்து டீச்சர்ஸ் அந்த ஸ்கூலில் சொல்லிக் கொடுங்க. இப்போ வந்து நினச்சி பாருங்கள், இப்போ ஸ்கூல் டீச்சர்ஸ் மறக்கவே முடியாதுங்க உங்கள் இதில். ஏன்னா எல்லாம் படித்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்லேருந்தே டுவெல்த்து வரைக்கும் இருக்க ஸ்கூல் டீச்சர்ஸை நம்ம மறக்க மாட்டோம். காலேஜுக்கு போங்க, எல்லாமே உங்கள் மேலே அட்டென்ஷன் கொடுக்க மாட்டாங்க, பெரிய புக்காக இருக்கும். ஏன்னா படி படி படின்னு சொல்லி இங்கே வந்து ஒரு கமா கொட்டேஷன் எல்லாம் எப்படி எழுதணும்னு நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேயே வந்து டென்த்து போர்ஷன் ஓடிடுது, லெவன்த்துலேயே டுவெல்த்து போர்ஷன் ஓடிடுது. எல்லாம் புக்கிஸ் நாலேஜ். அந்த பிள்ளைகளுக்கு வந்து அப்படி சின்ன சின்ன விஷயம் கூட தெரியாமல் புக்கை மட்டும் மக்கப் பண்ணி அப்படியே எழுத வச்சிட்றாங்க. எத்தனை ஸ்கூல் வந்து அதாவது பெருமையாக வந்து என் ஸ்கூலில் வந்து ஐநூறுக்கு வந்து ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது மார்க் ஃபஸ்ட் மார்க் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் எந்த ஸ்கூல் வந்து அதாவது இருக்கிறதுலே கீழ் மட்டமான ஒரு ஸ்டூடெண்ட்ஸை எடுத்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நான் முன்னுக்கு கொண்டு வந்துட்டேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக இருக்காது. எல்லாமே ஃபீஸ் கலெக்ஷன், ஃபீஸ் இதுதான், இந்த மார்க் இருந்தால் இந்த கோர்ஸ் இங்கே வந்து சேருங்க, இந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இது இது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிராமப்புறத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் யாரோ தத்தெடுத்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்லுங்கள், முடியாது. இப்போ இருக்கிற எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கவர்மெண்ட்டும் சேஞ்ச் ஆகிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல எனக்கு. ஸோ நம்மளும் வந்து தோல்வியிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா ஒரு முயற்சி எடுத்து வாழணும் நானும் சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம். இவர்களை தொடர்ந்து சிடிசி நிர்வாகிகளில் ஒருவரான திருமதி புனிதா சக்தி கணேசன் நெய்வேலியிலிருந்து பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சிஆர் தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். புனிதா ஃப்ரம் நெய்வேலி. இன்னைக்கு நான் பேச போகிறது என்னென்னா பெண்.
இந்த உலகத்தில் யார் பெரியது? ஸோ யார் பெரியவங்க அப்படின்னு கேட்டால் நான் சொல்லுவேன் பெண் தான்னு. இதே தான் thirukkural திருவள்ளுவரும் thirukkural இல் சொல்லியிருக்காரு, பெண் தான் பெரியவங்கன்னு. ஆனால் ஔவையார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியது கேட்கின் எரிதல் வேலோ பெரிது பெரிது புவனமோ பெரியது, புவனமோ நான்முகன் பெரியது, நான்முகனோ கரியமான் பெரியது, கரியமானோ அலைக்கடல் பெரியது, அலைக்கடலோ சிறுமுனி கலசம் பெரியது, சிறுமுனி கலசமோ புவி சிறுமண் பெரியது, புவி சிறுமண்ணோ அறவோ பெரியது, அறவோ ஈசனுக்கு ஒரு தலை பாதம், ஈசனோ உமையவள் பெரியது, உமையவளோ சிறுவிரல் மோதிரம் பெரியது, சிறு மோதிரமோ என்ன சொல்லியிருக்குதுன்னா தொண்டைமான் பெரியது. ஸோ தொண்டு என்ன சொல்றதுன்னா கடவுளை உயர்த்தி பாட போடுற பெண் தான் பெரியது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுள் வந்து எல்லா உயிர்களையும் படைச்சிட்டாரு, ஆனால் பெண்ணை படைக்க வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாரு. என்ன டைம் அப்படின்னா, பெண்ணுக்கு வந்து நிறைய வந்து மனப்பக்குவம் வேணும். ஸோ அவங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாலும் அந்த முகத்தில் வந்து ஒரு சிறு சிரிப்போடையும் லைஃப்பை வந்து மூவ் பண்ணணுங்கிறதுக்காக கடவுள் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பொறுமையாக படைக்கப்பட்டது தான் பெண். பெண்ணுக்கு வந்து திருக்கு திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்ணின் பெருந்தக்க யாவலோ கற்பெனும் திண்மை உண்டாக்க பெண். திண்மை அப்படின்னா கற்பு. கற்பு வந்து ரொம்ப திண்மையானது. ஸோ வலிமை பெற்றது. பெண்ணுக்கு வந்து ரொம்ப வலிமை இருக்குது. ஆணை விட பெண்ணுக்கு வலிமை அதிகம். ஆனால் உடல் அளவில் ரொம்ப மென்மையானவங்கன்னா அவங்க பெண்ணு. ஸோ கடவுள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆண் வந்து உலகத்துக்காக படைக்கப்பட்டவங்க, பெண் வந்து பரிமாற பெறவங்க. ஸோ பெண்ணுக்கு என்ன அப்படின்னா, பெண் வந்து ரொம்ப சிறந்தவள். இது பெண்ணுக்கு என்ன எடுத்துக்காட்டுன்னா சீதா பிராட்டி. நான் சீதா பிராட்டியை தான் எப்பவுமே சொல்லுவேன். நிறைய கதைகள் சீதா பிராட்டியை பற்றி பேச படிப்பேன், பேசுவேன். எப்பவுமே சீதாவை பற்றி தான் எங்கள் வீட்லேயுமே பேசிக்கிட்டு இருப்பேன். ஸோ சீதையை பற்றி ராமனே புகழ்ந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட பேருக்கு முன்னாடி சீதாங்கிற பேரை சேர்த்துக்கிட்டாரு. சீதாராமன், ஜானகிராமன், லக்ஷ்மி நாராயணன் சொல்லி ஆண்களுக்கு தான் பேர் வைப்பாங்க, பெண்களுக்கு வைக்க மாட்டாங்க. ஸோ சீதா வந்து எடுத்துக்காட்டாக ஒரு ஆணோட வெற்றிக்கு எல்லா விதத்திலையுமே உறுதியாக நின்றார். ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல், இந்த மூணையும் காத்து எப்பவுமே வந்து சீதாக்கு வந்து ராமருக்கு துணையாக நிற்பா. ஸோ பெண்ணானவள் எப்போதுமே ஆண்மைக்கு துணையாக நிற்பா. நன்றி, வணக்கம்.
நன்றி புனிதா. எங்க ஸ்பீடாக போயிட்டு அப்படியே பிரேக் ஆன மாதிரி இருக்கு.
புனிதா பிரமாதமாக இருந்தது. ஆனால் போடியத்தில் உட்காந்துட்டுலாம் பேசக்கூடாது, ரைட்டா?
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல.
அருமை அருமை புனிதா. புனிதாவை தொடர்ந்து சிடிசி நிர்வாகிகளில் ஒருவரான திருமதி பல்லவி திருவண்ணாமலை வாருங்கள்.
யாழ்கள உழவர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் மதர்ஸ் டே. ஸோ ஒரு தாயோட நாள். ஸோ நான் ஒரு தாயை பற்றி தான் பேசலான்னு வந்திருக்கேன். ஒரு அம்மானா எப்படி இருப்பாங்க, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் என்னோட சின்ன ஒரு விஷயமா இருக்குது. ஸோ வந்திருக்க அத்தனை அம்மாக்களுக்கு என்னுடைய முதற்கண் மதர்ஸ் டேவோட வாழ்த்துக்கள் முதல்ல சொல்லிக்கிறேன். ஸோ அம்மா அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை என்ன பண்ணியிருப்போம்னா சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம். இன்றைய சூழ்நிலையில ஒரு அம்மா அம்மாவா இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா குழந்தைங்களை வளர்க்குறதுல ஒரு நிறைய கஷ்டங்களை நீங்க அனுபவிக்கிறீங்களோன்னு என்னோட சிந்தனை. எப்படி வளர்க்கணும்னு தெரியாம வளர்க்குறாங்களா, இல்லை சூழ்நிலை இப்படிதான் வளர்க்கணும்னு நினைச்சு வளர்க்குறீங்களான்னு தெரியல. ஆக்சுவலி ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி டாக்டர் சாந்தா, டாக்டர் சாந்தா எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியாது, அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டோடைய ஹெட் இருந்து அவங்க இப்போ இல்லை. She told one things. So இன்றைய தலைமுறையின் சாகை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ஜென்ரேஷன் நம்ம தான். எதிர்கால ஜென்ரேஷனுடைய இறப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்கிற ஒரு ஜென்ரேஷன் நம்ம தான். இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் கிடையாது, இதுக்கு அப்புறமும் கிடையாது. எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்றோம்னா உணவு முறைகள்ல. ஒரு அம்மாவா இருந்து நம்ம குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கான்சியஸா இருந்துக்கோங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது என்னோட ஃபீல்டில் நான் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பத்து வயசு குழந்தை கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக வந்திருக்காங்க. Because அவங்க வீட்டில் சமைக்கவே மாட்டாங்களாம். அந்த குழந்தை ஜங்க் ஃபுட்டு மட்டும்தான் சாப்பிடுமா. ஏன் நீங்க அதை அலோ பண்றீங்க? அம்மாவா இருந்து சில இடங்கள்ல நோனா நோ, அது யாரா இருந்தாலும் மாத்திக்க கூடாது, எந்த விஷயமா இருந்தாலும். Once you can take a decisions. So நம்மளை பார்த்து தான் நம்ம குழந்தைங்க வளர்றாங்க. அவங்க வேற எங்க இருந்துமே இந்த உலகத்துல வந்து கத்துக்க போறதில்ல. So first teacher is the mother. So அதனால first responsibilities person is the mother. Mother வந்து கண்டிப்பா அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ப்ராப்பராக செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அந்த வீடு வந்து ப்ராப்பராகவே போயிட்டு இருக்கும் எல்லா விஷயங்களுமே. ஆனா நீங்க சொல்லுவீங்க, நீங்க எல்லாரும் கேட்பீங்க, எனக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கக்கூடாதா? நான் என்னுடைய சந்தோஷத்தை எப்படி அனுபவிப்பேன்? நான் அம்மாவா இருந்து என் குழந்தை, என் குடும்பம், என் ஹஸ்பண்ட் அப்படின்னு நான் பார்த்துட்டே போகலாம். ஆனா என்னுடைய சந்தோஷம் அப்படின்னு நீங்க எல்லாருமே யோசிப்பீங்க. அதுக்கு ஒரே ஒரு குறள் மட்டும் நான் சொல்றேன். நீதிநெறி விளக்கத்துல இருக்கு. ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளுக்கு ஏழ் என்றால் ஏழாய், என்னாலும் என் அறிவோனோ இடும்பைன் கூர் என் வயிறே. சோ இது வந்து யாரு சொல்லியிருக்காங்கன்னா ஔவையார். இந்த வயிறோட வாழறதே அரிது.
ஒரு நாளைக்கு உணவு எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா வயிறு கேட்காது, பசிக்கும். சரி, உணவு நிறையா இருக்கே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு உணவை ரெண்டு நாளைக்கு தேவையானதை நம்ம சேமிச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாலும் வயிறு கேட்காது. நம்மளோடவே நம்ம வயிறோட நம்மளால வாழ்றதே அரிது. ஸோ நம்ம இருக்கக்கூடிய நம்ம சூழ் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோட கண்டிப்பாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் சரியும். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் செய்கிற அம்மாவுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியும், இந்த வாய்ப்பை கொடுத்த சிஆர் சேனலுக்கு அண்ட் chinnaraj சார் அண்ட் காந்திமதி அம்மாவுக்கு என்னுடைய நன்றிகள். Thank you so much.
நன்றி பல்லவி. பல்லவியை தொடர்ந்து சிடிசி நிர்வாகி திருமதி அமுதா பழனிசாமி கோவையிலிருந்து.
அனைத்து மகளிருக்கும் இன்றைய அன்னையர் தின வாழ்த்துக்களுடன் நம் சிஆர் குடும்பத்தின் தலைவர் மற்றும் தலைவி இவர்களும் மற்றும் குழந்தைகள் பெற்றோரின் உற்சாகத்தோடு கூடிய இந்த அழகான நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நிகழ்வின் வெற்றியாளர்களுக்கும் பங்கு பெற்றவர்களுக்கும் என மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ நான் எடுத்திருக்கிற தலைப்பு வந்து டிஜிட்டல் உலகம். டிஜிட்டல் உலகத்தில் நம்ம குழந்தைகளோட பங்களிப்பு என்னங்கிறத பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் பேச இங்கே வந்திருக்கேன். அதாவது ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை தினேஷ்னு ஒரு பையன். அவனோட அவனுக்கு வந்து எப்போவுமே வந்து மொபைலோடையே தான் இருப்பான். எப்போ எடுத்தாலும் மொபைலு மொபைல் மொபைலோடையே இருப்பான். அப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு எங்கள் வேலைக்கு போயிட்டு வந்தவொடனே சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க. சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டோடனே அவன் இதை பத்து நிமிஷத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். திருப்பியும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து அவங்க அம்மா வந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க. வாப்பா போய் சாப்பிட்லாம் அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா எனக்கு இப்போ சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, இப்படியே மொபைலோடையே நீ இருந்துகிட்ருக்கியே, சாப்பிட்றதில்ல, படிக்கிறதில்ல, விளையாடுறதில்ல, இப்படியே பண்ணிகிட்ருக்கியே அப்படின்னு அவங்க கேட்குறப்ப அவன் ரொம்ப சோகமாக பார்த்துட்டு அவங்க அம்மாவை ஒன்றுமே பேசாமல் விட்டுறான். அவன் மனசுக்குள்ளே நினைக்கிறான், எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் வேலை இருக்குது, ஆனால் யாருக்குமே வந்து என் கூட நேரம் சே சேர்ந்து பண்ணுறதுக்கு நேரம் நேரம் யாருக்குமே இல்லாமல் போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ சொல்கிறப்ப அவங்க அப்பா இதை கேட்டுட்டு வேலைக்கு போயிடுறாரு. போயிட்டு அவன் திருப்பி நைட் வந்து அவர் சொல்கிறாரு, நீ வந்து நான் வாழ்ந்த காலம் வேறு, நாங்கள்லாம் வந்து தெருவில் போய் விளையாடுவோம், நல்லா ஓடி ஆடி விளையாடுவோம், எல்லாருமே வெளியில் போய் தான் இருப்போம். ஆனால் உங்களோட உலகம் வந்து இப்போ வேறு மாதிரி இருக்குது. இந்த உலகத்தில் உன்னை வெளியே வா, கம்ப்யூட்டர், டிஜிட்டல் வேர்ல்டு, மொபைல் இதிலேருந்து உன்னை நான் வெளியே வான்னு சொல்லலை. ஆனால் இந்த விளையாட்டில் வந்து என்னையும் உள்ளே சேர்த்திக்க, என்னையும் உள்ளே சேர்த்தி இதிலோட நீ எப்படி பயணம் பண்ணுறங்கிறத எனக்கு சொல்லிக் கொடுன்னு சொல்கிறாரு. அப்போ அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் ஆர்வமாக அவரை பார்த்துட்டு சரின்னு மறுநாள்லேருந்து அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி மொபைலில் இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒன்று ஒன்று அவங்கக்கிட்ட சொல்லி காமிச்சிட்டே இருக்கார். அவரும் ரொம்ப ஆர்வமாக பையனை வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே சரி இது இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு டெய்லி அவங்க அவர் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேமு டிஜிட்டலில் வந்து எப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவர் வந்து நீயும் இந்த மாதிரி எல்லாம் செய்யின்னு சொல்கிறப்ப அவனும் வந்து நல்லா அதிலெல்லாம் மொ மொபைல்லையே டிஜிட்டல் கேமெல்லாம் இது பண்ணி ஒரு செயலியை கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சி அதை வந்து ஸ்கூலில் டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் காமிச்சு ரொம்ப பாராட்டு வாங்குறான். பாராட்டு வாங்குறப்ப அவங்க அப்பா வந்து ரொம்ப பெருமைப்பட்டார். அம்மா அப்பா ரெண்டு பேருமே என்னென்னா, நம்ம வந்து இவன் மொபைல் வச்சே ரொம்ப வந்து இது பண்ணிகிட்டு இருக்கானே, இவன் எப்படி இருப்பானோ என்ன ஆவானோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிறப்ப இவன் இதுலேயும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கா. கொடுத்ததுனால அவங்க ரொம்ப பாராட்டி பெரிய லெவலில் அவன் பின்னால் வருவான்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா நாம் வந்து குழந்தைங்க கிட்ட அதுக்கு மொபைல் பயன்படுத்துறது எந்த விதத்தில் நல்லது எந்த விதத்தில் கெட்டதுங்கிறத நம்ம எடுத்து சொல்லணும். சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற காலத்தில் நம்ம அந்த காலம் மாதிரி இருந்தோன்னு சொல்லி நம்ம குழந்தைய வளர்க்க முடியாது. ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து அந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் வேர்ல்டில் இருக்கோம். இதில் எல்லாத்துலேயுமே நம்ம டிஜிட்டல் லைன் மொபைல் எல்லாமே அப்படியே படிப்புலேருந்து போகிறப்ப அவங்களுக்கு நம்ம வந்து சில டைமில் ஒதுக்கி அவன் நமக்கு தெரியலைன்னா கூட அதை விசாரித்து இது இது இப்படி இருக்குது, நல்லது கெட்டது அவங்களுக்கு இந்த வழியில் சொல்லி கொடுத்தா அவங்களும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மேலும் குழந்தைகளுக்கு நம்ம இப்போ இந்த காலத்தில் நம்ம காமிக்க வேண்டிய ஒன்று என்னென்னா பாசம், புரிதல், நம்பிக்கை. அவன் மேலே அவனுக்கு ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை வளர்க்கணும்னா அவன் கூட சேர்ந்து அவங்களுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலத்தில் வேலைக்கு போகிறவங்களுக்காகட்டும் நிறைய அவங்களுக்கும் நிறைய வெளியில் வந்து பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அந்த பிரச்சனைகளையும் தாண்டி சில சமயம் அவங்கள பாராட்டி அவங்க நல்லது பண்ணுனா நல்லது, நீ இந்த தவறான வழியில் போகாத, மொபைல் மூலம் வந்து தவறான வழியும் இருக்குது நல்ல வழியும் இருக்குது, ஆனால் நீ நல்ல வழியில் போ. எல்லா குழந்தைகளும் நம்ம வந்து இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லி வளர்த்த முடியாது. இப்போ இருக்கிற காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கள மாற்றணும் ஒரு பெரிய கட்டாயத்திலேயும் நம்ம இருக்கோம். இந்த உலகமும் சவாலான உலகத்தில் நம்ம குழந்தைங்க, நம்ம வாழ்ந்த காலம் வேற, இப்போ இருக்கிற குழந்தைகளோட காலம் வந்து ரொம்ப சவாலான காலம். எல்லாத்துலேயும் போட்டி இருக்குது. அந்த போட்டியிலேருந்து அவங்க மேலே வரணும்னா நம்மளோட ஆதரவு கண்டிப்பாக அவங்களுக்கு அவசியம். அதனால குழந்தைகளை நம்ம பாசத்தோட கண்டிக்கிற கண்ட இடத்துல கண்டிக்கணும். அதே சமயம் அவங்கள விட்டு கொடுத்து போகிற இடத்துல போய் அவங்கள அவங்க வழியில் போய் தான் நம்ம கொண்டு வரணுங்கிறத நான் என் அனுபவபூர்வமாக தெரிஞ்சிருக்கேன். அதனால குழந்தைகளை இந்த டிஜிட்டல் உலகத்தில் அவங்கள இந்த மொபைல்லேருந்து அவங்க எதுலெல்லாம் வெளியே வரணுங்கிறத நீங்கள் சொல்லி கொடுத்து அவங்கள அந்த நல்ல வழியில் காப்பாற்றுங்க, நல்ல வழியில் கொண்டு போங்கங்கிறதா என்னோட மிகச்சிறந்த தாழ்மையான வேண்டுகோள். இந்த வாய்ப்பிற்கு இந்த எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.